ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோட் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சுந்தரமூர்த்தி வந்து பொன்னி மேலே வந்து தப்பு சொல்கிறாங்க. பொன்னி தான் மழையில் நனைய வச்சுட்டா அப்படின்னு சொல்லிட்டு. சிவானி வந்து உண்மையை சொல்கிறாங்க. நான் மழையில் நனையணும்னு ஆசைப்பட்டேன், நான் தான் வாட்டர் பாட்டில் வந்து வெளியில் போட்டேன். அத்தை வந்து சொன்னாங்க ஆட்டோ விட்டு இறங்காதுன்னு சொல்லிட்டு, நான் தான் இறங்கி நனைஞ்சேன். வீடியோ அப்பயாச்சும் எடுப்பாங்கன்னு நினச்சேன், பட் எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஜெயா வந்து ரெண்டு பேரையும் ரூம்க்கு அனுப்பிடுறாங்க. பவானி வந்து சிவானியை திட்டிட்டு இருக்காங்க. உன்னால பாரு உங்க அத்தை வந்து திட்டு வாங்கினாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சிவானி வந்து பொன்னிக்கிட்ட வந்து சாரி கேட்குறாங்க. பொன்னி வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை, தலையை காட்டு, தலையை ஒழுங்கா துவட்டல அப்படின்னு சொல்லிட்டு துவட்டி விடுறாங்க. பொன்னிக்கு வந்து ரொம்ப ஃபீவராக இருக்கா, அப்படியே படுத்து தூங்கிடுறாங்க. ஜெயா வந்து வராங்க. என்ன பொன்னி இப்படி படுத்துட்டு இருக்கா, நம்ம வந்தது கூட தெரியாம அப்படின்னு சொல்லிட்டு பொன்னியை வந்து தொட்டு பார்க்குறாங்க. பார்த்தா ஃபீவராக இருக்கு. டாக்டருக்கு கால் பண்ணி வர சொல்றாங்க. டாக்டர் வீட்டுக்கு வராங்க. யாருக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சந்திரசேகர் எல்லாருமே திரு திருன்னு முழிக்கிறாங்க. ஜெயா வந்து சொல்றாங்க, பொன்னிக்கு தான் உடம்பு சரியில்லை, வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சுந்தரமும் மூர்த்தியும் ஷாக் ஆறாங்க. டாக்டர் வந்து பொன்னியை செக் பண்ணிட்டு இன்ஜெக்ஷன்லாம் கொடுத்து டேப்லெட் கொடுக்குறாங்க. பொன்னி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்ல அத்தை நம்மளுக்காக கேர் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. Thank you.